ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் இன்னா நாற்பது பற்றி பார்க்க போகிறோம். பார்க்கறதுக்கு முன்னாடி சேனலை நீங்கள் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஃபுல்லாக பார்த்ததுக்கப்புறம் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா ஷேர் பண்ணுங்கள். நியூ சிலபஸ் படி இன்னா நாற்பது கொடுத்துருக்காங்க. ஆனால் ஸ்கூல் புக்ஸில் பார்த்தீங்கன்னா ரொம்பவே கண்டென்ட் வந்து கம்மியாக தான் இருக்கும். ஸோ இந்த அளவுக்கு நம்ம தெரிஞ்சுக்கிட்டால் போதும். இதோட ஆசிரியர் பார்த்தீங்கன்னா கபிலர். இவர் எந்த நூற்றாண்டை சேர்ந்தவர்னு பார்த்தீங்கன்னா நான்காம் நூற்றாண்டு. இதில் மொத்தம் எத்தனை பாடல்கள் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாற்பது இன்னிசை வெண்பாக்கள் இருக்குது. இவர் எந்த சமயத்தை சார்ந்தவர்னு பார்த்தீங்கன்னா சைவம். இது கடவுள் வாழ்த்தோடு சேர்த்து மொத்தம் நாற்பத்தி ஒரு வெண்பாக்கள் தான் இருக்குது. கடவுள் வாழ்த்து நீங்களாக அப்படின்னு கேட்டாங்கன்னா நாற்பது, அதனால தான் இன்னா நாற்பதுன்னு இருக்குது. கடவுள் வாழ்த்தை சேர்த்து நாற்பத்தி ஒரு வெண்பாக்கள். கடவுள் வாழ்த்தில் பார்த்தீங்கன்னா சிவன், திருமால், முருகர், பலராமன் ஆகியோரை வணங்கி பாடக்கூடியதாக இருக்கும். ஒவ்வொரு பாடல்லையும் இன்னா என்னும் சொல் வந்து இடம்பெற்றிருக்கும். இன்னானா செய்யக்கூடாதவை அப்படின்னு அர்த்தம். என்னெல்லாம் செய்யக்கூடாது அப்படின்றத கொடுத்துருக்கக்கூடிய பாடல்கள்லாம் இடம்பெற்றிருக்க நூல் பார்த்திங்கன்னா இந்த நூல் தான். துன்பம் தரும் செயல்களை தொகுத்து கூறும் நூல் எது அப்படின்னும் கேட்கலாம். அது இன்னா நாற்பது. மொத்தம் நூற்றி அறுபத்தி நான்கு இன்னா செயல்களை கூறியிருக்கு. இதெல்லாம் செய்யக்கூடாதுப்பா அப்படின்னு சொல்லி எத்தனை கொடுத்துருக்காங்கன்னா நூற்றி அறுபத்தி நாலு இன்னா செயல்களை கொடுத்துருக்குறாங்க. முக்கியமான மேற்கோள்கள் பார்த்திங்கன்னா தீமையுடையார் அருகில் இருத்தல் இன்னா. அடுத்த மேற்கோள் பார்த்திங்கன்னா குழவிகள் உற்ற பிணி இன்னா. அடுத்த மேற்கோள் பார்த்திங்கன்னா இன்னா பொருள் இல்லா வன்மை புரிவு. அடுத்த மேற்கோள் பார்த்திங்கன்னா இன்னா ஈன்றாலை ஓம்பாவிடல். அடுத்த மேற்கோள் பார்த்திங்கன்னா திருவுடையாரை செறல் இன்னா. இதில் உள்ள எல்லா பாடல்கள் வரிகளிலுமே பார்த்திங்கன்னா இன்னா அப்படிங்கிற சொல் வந்து இருக்கும். ஸோ அப்போ நம்ம மேற்கோள் எக்ஸாமில் கேட்டாங்கன்னா ஈஸியாக வந்து கண்டுபிடிச்சிடலாம் அது இன்னா நாற்பது அப்படிங்கிறத. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இன்னா நாற்பது பற்றின குறிப்புகள்.